ஒரே நாடு என்று சொல்கிறோம், பல்வேறு கலாச்சாரம் நிறைந்த நாடு என்று சொல்கிறோம். ஆனால் கிறிஸ்தவ உபதேசத்தில் வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. இன்னைக்கு ரெண்டு பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை இருக்கிறது. ஒன்று சபை பிரிவு, டினாமினேஷன். இரண்டாவது ஜாதி பிரிவுகள், கேஸ்ட் பிரிவு. ஒரு மனிதன் தானே கேட்டார், ஒரு முக்கியமான ஊழியக்காரர் கேட்டார், ஐயா வேதத்துல ஜாதி ஜாதின்னு போட்டுருக்கல, நீங்க ஜாதி பார்க்கலாம்னு சொல்றீங்களே அப்படின்னு. நான் சொன்னேன், முழு வேதாகமத்திலும் ஜாதி வார்த்தை நேஷன் பீப்புள் என்ன இருக்கிறது, கேஸ்ட் வார்த்தை கிடையாது கிடையாது. ஆனா ரெண்டு இடத்துல கேஸ்ட் வார்த்தை இருக்குது. ஒண்ணு என்ன தெரியுமா? இவை ஜாதி பிசாசு உபவாசத்தினால் அன்றி கரம் புறப்பட்டு போனார். இன்னும் ஒண்ணு, அது ஒன்னாம் அதிகாரத்துல போட்டிருக்கிறேன், ஜாதி ஜாதி மிருகம் ஜாதி ஜாதியான மிருகங்களை உண்டாக்கினார். அப்ப ஜாதி பார்க்கணும்னா ஒரு மிருகமா இருக்கணும், இல்ல பிசாசா இருக்கணும். உங்களெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒண்ணு. இரண்டாவதாக கவனிங்க, சபை பிரிவுகள். கிறிஸ்து உண்டாக்கின சபை எதுன்னு பேசணும். அல்லேலூயா. கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? ஒரு ஆள் கேட்டா, நீங்க ஐயா உங்க ஆவிக்குரிய சபை, இன்னொன்னு இந்த சபை ஆவிக்குரிய சபை, இந்த சபை கிடையாது, ஒரே ஒரு சபை தெரியுமா? ஒண்ணு ஒரு மூணாயிரம் போட்டிருக்குது. யார் மாம்ச சபை? நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவ என்று சொல்கிறபடியால் நீங்களே மாம்சத்துக்குரியவர்கள். இப்ப எதை மாம்சம் தெரியுமா? நான் சர்ச் ஆஃப் காடு, நான் சிஎஸ், நான் ஆர்சி, நான் ஆவிக்குரிய சபைன்னு சொல்ற அத்தனை பேருமே மனம் இருப்பாங்க. ஆவிக்குரிய சபை கிடையாது. கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? ஒரு பிரியவில்லை, ஒருவரும் பிரியவும் மாட்டார். ஆமென். கவனியுங்கள், பிளவுகள் ஒரு வசனம் வாசிக்கலாம். கவனியுங்கள், பிளவுகள் என்ன செய்கிறது தெரியுமா? ஒரே உடல், ஒரே ஆவி. ஆமென். ஒரே உடல், ஒரே ஆவி, ஒரே ஆண்டவர், ஒரே விசுவாசம், ஒரே ஞானஸ்நானம். இதை ஏற்கும் அத்தனை பேரும் சபை பிரிவுக்குள் அடங்க மாட்டார்கள். அல்லேலூயா. நீங்கள் ஒரே உடல் இருக்கீங்களா? கிறிஸ்துவுக்குள்ள இருக்கீங்களா? எது சபை தெரியுமா? எது சபை உங்களுக்கு தெரியும்? எது சபை? கிறிஸ்து தலை. சொல்லுங்க, கிறிஸ்து தலை, சபை சரீரமாகிய சபை. நீங்க எல்லாரும் அவயவ உறுப்புகள். அப்போ எல்லா உறுப்புகளுக்கும் ஒரே சபை, அது பாடி ஆஃப் கிறிஸ்து, கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை.
இரண்டாவது, அதுக்கு தலை கிறிஸ்து. கிறிஸ்து தான் தலை. இந்த கோட்பாடு இருப்பது என்றால் நமக்குள்ளே விதவித கொள்கை இல்லை, பல பிரிவுள்ள பலகை இல்லை. பக்கத்துல போய் சிஎஸ்க்கு ஐயா நான் சிஎஸ் தெரியாது, பெரியதா தெரியாது, உங்க பேர் இருக்கணும் ஸ்ரீ புத்தகத்துல, அது மட்டும் தெரியும். பரலோகத்துல. ஒன்று. இரண்டாவது பிரிவுகள். இப்போது கவனிங்கள், சபைக்குள்ளாக இருக்கிறோம். இந்த ஒரே உடல் இருக்குன்னா காலை முழு குத்திக்கினா கையை தன்னால் என்ன செய்யுது? எடுக்குது. ஏன் தெரியுமா? கையும் காலும் எங்க இணைஞ்சிருக்கு? அப்படி என்றால் போடுகிற இப்ப இந்த திருச்சபைக்குள்ள, இது திருச்சபை கிடையாது, இது கட்டடமைய சபை. சொல்லுங்க, எதுக்கு கட்டடம், எதுக்கு பேரு? வெளியிருந்து கேட்டா ஒரு அடையாளத்துக்காக தான் பேரு. எதுக்குன்னா கிறிஸ்தவ சபை. அப்போ நம்மளாம் சபை பல போட்டு எபேசியர் போட்டு கொண்டு வந்து போட்டுருக்கு. எபிரேயர்ல சபை கூடி வருதலை
விட்டு விடாது.
நீங்கள் உட்காரு. இத்தனை சபை இல்லையா? இத்தனை சபையிலும் ஒன்று சேர்ந்து ஆராதிப்பது கிறிஸ்துவின் சர்வ சபை. இந்த சபை ஆராதிக்கும் போது மழை பெய்யக்கூடாது, நனையக்கூடாதுன்னு கேட்டா கட்டடம் வேற ஒன்றும் கிடையாது. கட்டடத்துக்கு மதிப்பு இல்லை, கட்டடத்துக்குள் இருக்கிற உங்களுக்கு எனக்கு தான் கிறிஸ்துக்கு மதிப்பா இருக்கிறது. அதனால மதிப்பு உங்களுக்கு வேண்டும் என்றால் உங்களுக்குள்ளாக பிரிவினைகளை தூக்கி எறியணும். தூக்கி எரியும், தூக்கி விதவித கொள்கை உங்களுக்கு தெரியுமா? ஒப்பான ஒரே சமம் ஆவின்னு ஒருவர் இருக்கிறோம், ஆனா இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல கவனிங்கள், மேலிருந்து கிழக்க இந்து கோயில்ல எல்லா கோயிலும் ஒரே மாதிரி தான் பூசை நடக்குது. ஆனா ஒரே ஆவி ஒரே ஞானஸ்நானம் பேர் நமக்கு மட்டும்தான் எல்லா சபையிலும் எல்லா குழப்பமான ஆராதனை முறைகள் ஒன்றல்ல. ஒரு ஆராதனை நாங்க தான் ஆராதனை ஒன்று. இரண்டாவது கவனிங்கள், வேற சபை பிரிவுகள். மூன்றாவது சபை பிரிவுகள். மூன்றாவது ஜாதி பிரிவுகள். ஜாதி பிரிவுமா யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை. அப்புறம் என்ன? யூதன் என்றால் சடங்காச்சாரத்தை பின்பற்றுகிறவன், கிரேக்கன் என்றால் ஞானத்தை பின்பற்றுகிறவன். நமக்குள்ள அந்த பாகுபாடு இருக்க கூடாது, கூடவே கூடாது. எடுத்தப்பட ஒரு ஆள் சிஸ்டர் நீங்க எந்த சபைக்கு போய் கேட்டாலே ராங் உபதேசம் தான். நீ ரட்சிக்கப்பட, நீ கிறிஸ்து, நீ நான் கிறிஸ்து ஒன்றா இருக்கிறோம். கிறிஸ்து ஒன்றா ஒன்றா இருக்க போய் தான் இந்தியாவுல கிறிஸ்து வந்தது. அன்றைக்கு ஐலாஸ் கடல் அல்லது சிவகாசி பட்டணத்தை அசைத்த பிரார்த்தனைலாம் உங்களை மாதிரி கருப்புள்ள பார்த்துருந்தாங்கன்னா இன்னைக்கு சுவிஸ் வந்திருக்காரு.
அதை உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒன்றை மட்டும் நான் வேகமா சொல்ல விரும்புகின்றேன். சில கேள்வி இருக்கிறது. ஜாதி அடிப்படையில் வேறுபாடுகள் காப்பது பாவம். சபை சமூக சேவையை ஒற்றுமை வேண்டும், ஒன்று வேண்டும். சபை பிரிவுகள் ஜாதி முகஸ்துதி வழக்கமானதுதான், பாவமானது. பைபிள் கோரிக்கைதான் ஒற்றுமை, சமத்துவம், அன்பு. இயேசு கிறிஸ்துவை எப்படி பார்க்கிறோம்? அவரை ஒரு ஜாதியா பார்க்கிறோமா? இயேசு கிறிஸ்து ரட்சகர், அவர் ஒரு புரட்சியாளராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒரு புரட்சியாளர். நான் ஒரு அழகான ஒரு புத்தகத்தை எழுதி ஐயா அனுப்பியிருந்தேன். கருப்பு இறையல் அப்படின்னு. கருப்பு இறையல், விடுதலை இறையல், தனித்தரையல், இந்த மூன்றும் இன்னைக்கு தேவை. இந்த மூன்று பேர் கலந்து நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்கிறோம் என்பதை எப்படி காட்ட வேண்டும் என்றால், ஒன்றாக இருக்கிறோம், ஒன்றாக இருக்கிறோம். சொல்லுங்க, ஒரே ஒரு பாடல் மட்டும், ஒரு அடி மட்டும் பாடி நான் வெளியே விரும்புகிறேன். ஒரே ஒரு பாடல். நம்மில் நிறங்கள் வேறாயினும் பேசும் மொழிகள் பலவாயினும், நம்மில் நிறங்கள் வேறாயினும் பேசும் மொழிகள் பலவாயினும், இயேசு ராஜா நம் தந்தை, நாம் எல்லோரும் அவர் பிள்ளைகள். ஒரு குடும்பம், ஒரு குடும்பம், உலகமெல்லாம் ஒரு குடும்பம். சபை பிரிவும் ஜாதி பிரிவும் சபை அனுமதிக்கிறதில்லை. அப்படி அனுமதித்தால் அது சபையே இல்லை, அது சாத்தான் திருச்சபை தான். அவனுக்கெல்லாம் குழப்பங்கள் இருக்கின்றன. ஒரே ஒரு கேள்வி கேட்டாரு, உங்க பிள்ளை இருக்க மாஸ்டர், உங்க பிள்ளை இருக்கு சொல்லி முடிக்கிறேன், உங்க பிள்ளை இருக்குல்ல, நீ ஜாதி பாப்பீங்களா? நான் சொன்னேன், ரட்சிக்கப்பட்டிருந்தா, ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்திருந்தா அது எந்த ஜாதினாலும் கேட்டுக்கொள்ள எனக்குள்ளே ஒன்றில்லை, கிறிஸ்துவே எனக்குள் இருக்கிறார். உலகில் ஒரே குடும்பம் இருக்கிறோம். அதனால பாவம் சபை சமூகத்திலே பிரிவில்லாமல் கிறிஸ்துக்குள் வாழ வேண்டும். சமூக வேறுபாடு இல்லாமல். அப்போ சபை சபைதான் சமூக அந்தஸ்தை பிரதிபலிக்கிறது, சமூக பாகுபாட்டை பிரதிபலிக்கிறது. நாம் ஒன்றாக இருப்போம் என்றால், நாம் சபை பிரிவில்லாமல் ஜாதி பிரிவில்லாமல் நாம் இருப்போம் என்றால், இந்த அக்கினி உலகத்தாருக்கும் பரப்பும். உலகம் அப்படிப்பட்ட ஒரு புதிய சமுதாயத்தை, ஒரு புதிய சமூகத்தை படைப்பதற்கு உங்களை அறிவுறுத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.